செம்மணி மனித புதைகுழி என்பது ஈழத்தமிழர்களின் ஆகப்பெரும் துயரம் என்பதை உலகம் படிப்படியாக உணரத் தொடங்கியுள்ளது. 1990களின் பிற்பகுதியில் தனிநபர்களாகவும் குடும்பங்களாகவும் கொலை செய்யப்பட்ட எண்ணற்றவர்கள் இந்த செம்மணி பகுதிக்குள் புதைக்கப்பட்டிருக்கலாம் எனும் அச்சம் பல தசாப்தங்களாக மக்கள் மனங்களில் ஊடாடிக் கொண்டிருந்த நிலையில் அதன் உண்மைத்தன்மைகளை 2025 வெளியே கொண்டுவர காலம் தலைப்பட்டிருக்கிறது. செம்மணி சிந்துபாத்தி மயானத்தில் அபிவிருத்தி பணிகளை மேற்கொள்ளும் நோக்கில் நல்லூர் பிரதேச சபை கடந்த பிப்ரவரி மாதம் குழிகள் வெட்டும் நடவடிக்கைகளில் ஈடுபடும் போது மனித சிதிலங்கள் அங்கு அடையாளப்படுத்தப்பட்டிருந்தன. இந்த விவகாரம் அரசியல் பிரதிநிதிகள், ஊடகவியலாளர்கள், பொதுமக்களினால் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மற்றும் மக்களின் கவனத்திற்கு கொண்டுவரப்பட்ட நிலையில் இந்த மனித எலும்புக்கூடுகளை ஆராயும் வகையிலான அகழ்வு பணிகள் கடந்த மே மாதம் 15ஆம் திகதி ஆரம்பம் ஆகியிருந்தது. இரண்டாம் நாளான 16ஆம் திகதி அகழ்வின் போது முழுமையான எலும்பு தொகுதி, மேலதிகமாக மண்டையோடு ஒன்றும் கை எலும்பு ஒன்றும் அடையாளம் காணப்பட்டது. இதனைத் தொடர்ந்து செம்மணிக்குள் தோண்ட தோண்ட துயரங்களாக மாறி முதல் கட்ட பணிகளில் 19 மனித எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தன. அவற்றில் 2 கை குழந்தைகளும் உள்ளடக்கம் என்பது ஆகப்பெரும் துயரை தமிழர்களின் மனதில் ஏற்படுத்தியிருந்தது. அது மட்டுமல்லாமல் அடையாளம் காணப்பட்ட எச்சங்கள் அவசர அவசரமாக புதைக்கப்பட்டவையாக இருக்கலாம் எனும் சந்தேகம் வெளியிடப்பட்டிருந்த நிலையில் இந்த விவகாரம் நீதி கேட்கும் வகையிலான தமிழ் மக்களின் ஏக்கங்களை தூண்டிவிட்டிருந்தது. இதன் காரணமாக செம்மணியில் நிகழ்த்தப்பட்ட அநீதிகளுக்கு நீதி கோரியும் குற்றமிழைத்தவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என கோரியும் குறித்த பகுதியில் ஆர்ப்பாட்டங்கள் நிகழ்த்தப்பட்டன. அதன்படி காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் ஒரு ஆர்ப்பாட்டத்தை மேற்கொண்டிருந்த அதேவேளை வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழு மற்றும் ஒரு ஆர்ப்பாட்டத்தையும் இது தொடர்பாக நிகழ்த்தியிருந்தது. இந்த ஆர்ப்பாட்டங்களை தொடர்ந்து நடத்தப்பட்டதுதான் அணையா விளக்கு ஆர்ப்பாட்டம். அணையா விளக்கு ஆர்ப்பாட்டம் பல்வேறு விவகாரங்கள் தொடர்பில் தற்போது பேசுபொருளாக மாறியிருக்கிறது. அதில் முக்கியமானது இந்த போராட்டத்தின் கருப்பொருள், நோக்கம் மற்றும் இப்போராட்டம் நிகழ்த்தப்பட்ட நேரம். செம்மணியில் நிகழ்த்தப்பட்ட அநீதிகளுக்கு நீதி கோரி ஒரு சுடர் ஏற்றப்பட்டு 3 நாள் போராட்ட தினங்களில் இந்த சுடர் அணையாமல் பாதுகாக்கும் வகையில் இப்போராட்டம் ஒழுங்கு செய்யப்பட்டிருந்தது.
மக்கள் செயல் எனும் அமைப்பால் ஒழுங்கு செய்யப்பட்ட இந்த போராட்டமானது ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் ஆணையாளர் வோக்கர் டர்க் இலங்கைக்கான விஜயம் ஒன்றினை மேற்கொண்டு அதன் ஒரு பகுதியாக யாழ்ப்பாணத்திற்கான விஜயத்தினை மேற்கொள்ளும் நாளில் நிறைவு செய்வதை அடிப்படையாக கொண்டும் அவரிடம் நீதிக்கான கோரிக்கைகளை கையளிப்பதை அடிப்படையாக கொண்டும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த போராட்டத்திற்கான அழைப்பு மிகவும் வெளிப்படையாகவே விடுக்கப்பட்டிருந்தது. கட்சி பேதமற்று இந்த போராட்டத்தில் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என்பதே போராட்ட ஒருங்கிணைப்பாளர்கள் விடுத்த கோரிக்கையாக இருக்கிறது. இந்த ஏற்பாடுகளின் அடிப்படையில் 23ஆம் திகதி போராட்டம் ஆரம்பமானது. எதிர்பார்க்கப்பட்டது போல அன்றைய தினம், அதாவது போராட்டத்தின் முதல் நாள், பிரதான அரசியல் கட்சிகளிலிருந்து பெரும்பாலானவர்கள் பங்கெடுத்திருக்கவில்லை. குறிப்பாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் சிகிச்சைகளுக்காக வெளிநாடு சென்றிருப்பதாக சொல்லப்பட்டிருந்தது. இலங்கை தமிழரசு கட்சியின் சார்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் போராட்டத்திற்கு வருகை தந்திருந்தார். இது தவிர நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன், மாநகர சபையின் முன்னாள் மேயர் விஸ்வலிங்கம் மணிவண்ணன், முன்னணியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரன் உள்ளிட்டவர்கள் போராட்டத்தின் ஆரம்பத்திலேயே பங்கெடுத்திருக்க ஓரளவு திட்டமிட்டபடியே போராட்டம் முதல் நாள் நடைபெற்றது. இலங்கை தமிழரசு கட்சி தமது உறுப்பினர்களுக்கும் ஆதரவாளர்களுக்கும் இரண்டாம் மற்றும் மூன்றாம் நாள் ஆகிய இரு தினங்களும் போராட்டத்திற்கு செல்வதற்கு அறிவுறுத்தி இருந்ததாக சில செய்திகள் கசிந்திருந்த அதேவேளை இலங்கை தமிழரசு கட்சியினர் EPDP-யுடன் உள்ளூராட்சி சபைகளை அமைக்கும் விவகாரத்தில் ஆதரவினை பெற்றுக்கொண்டிருந்த காரணத்தினால் தமிழரசு கட்சியினர், குறிப்பாக தலைவர் CVK Sivagnanam, பொதுச் செயலாளர் சுமந்திரன் உள்ளிட்டவர்கள் வந்தால் வெளியேற்றுவோம் என சில சமூக வலைதள பிரச்சாரங்களையும் அவதானிக்க கூடியதாக இருந்தது. எது எவ்வாறு இருப்பினும் போராட்டத்தின் இரண்டாம் நாள் இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் CVK Sivagnanam உள்ளிட்ட சில உறுப்பினர்கள் வருகை தந்து அஞ்சலி செலுத்தி தமது ஆதரவினையும் தெரிவித்திருந்தார்கள். இதற்கிடையில் மேற்சொன்ன விவகாரத்தை குத்திக்காட்டும் விதமாக ஒட்டுக்குழுக்களுடன் கூட்டு சேர்ந்த போலி தமிழ் தேசியவாதிகள் ஓரம் கட்டப்பட வேண்டும் என்று தொனிப்பட தமிழரசு கட்சியை மறைமுகமாக சாடி வேலன் சுவாமிகள் இரண்டாம் நாளில் பேசியிருந்தமை போராட்ட களத்தில் சலசலப்புகளை ஏற்படுத்தியிருந்தது.
பதவிகளுக்காக ஸ்ரீலங்கா அரசு வீசுகின்ற சலுகைகளுக்காக ஸ்ரீலங்கா அரசோடு இணைந்து செம்மணி படுகொலை செய்திருக்கக்கூடிய ஒட்டுக்குழுக்கள் துரோகக்குழுக்களோடு இணைந்து இருக்கக்கூடிய நிலையிலே அவர்கள் இந்த போராட்டங்களிலே பங்கு பெற்றுவதற்கு எந்த அருகதையும் இல்லாதவர்கள்.
இது இவ்வாறு இருக்க, இந்த போராட்டத்தை ஒழுங்கு செய்தவர்களில் கணிசமானவர்கள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஆதரவாளர்கள் எனவும், இதன் காரணமாக இலங்கை தமிழரசு கட்சி சார்பானவர்கள் மீதான எதிர்ப்பு போராட்ட களத்தில் விரவி கிடக்கிறது என்கின்ற விமர்சனம் அதிகமாகவே காணப்பட்டிருந்தமையும் மறுக்க முடியாது. இந்த பின்னணியில் தான் இறுதியும் முடிவுமான நாளுக்கான போராட்டம் செம்மணியில் ஆரம்பமாகிறது. இரண்டாம் நாள் போராட்டம் செம்மணியில் நடைபெற்றுக் கொண்டிருந்த போதே நாடாளுமன்றத்தில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் ஆணையாளர் வோல்கர் டர்க் மற்றும் நாடாளுமன்றத்தில் அங்கத்துவம் வகிக்கும் கட்சிகளின் தலைவர்கள் அல்லது பிரதிநிதிகள் ஆகியோருக்கிடையிலான சந்திப்பு ஒன்று நிகழ்த்தப்பட்டிருந்தது. குறித்த சந்திப்பிலும் செம்மணி விவகாரம், போர்க்குற்றம் மற்றும் பொறுப்புக்கூறல் குறித்த விடயங்கள் தொடர்பாக அழுத்தம் விடுக்கப்பட்ட நிலையில் மூன்றாம் நாள் போராட்டத்தில் மக்கள் எழுச்சியாக பங்கெடுக்க ஆரம்பித்திருந்தனர்.
வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள், எங்களுடைய தாய்மார்கள் எத்தனை காலமாக போராடி வருகின்றார்கள். என்னுடைய அப்பா சர்வதேச நீதியை கேட்டு அவர்களுடைய அந்த கண்ணீரும் அந்த துன்பமும் நிச்சயமாக எங்களுக்கு நீதி.
போராட்டம், அஞ்சலி, ஊடக கருத்துக்கள் போன்ற செயற்பாடுகள் வழக்கம் போலவே நடைபெற்றுக் கொண்டிருக்க இலங்கை தமிழரசு கட்சி போராட்ட களத்தில் பிரசன்னமாகியிருந்தனர். இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் CVK Sivagnanam உள்ளடங்கலாக தமிழரசு கட்சியின் உறுப்பினர்கள், ஆதரவாளர்கள் உட்பட பலர் போராட்ட களத்தில் பிரசன்னமாகியிருந்த நிலையில் அணையா விளக்கு போராட்டத்தின் ஆரம்ப நாளன்று மட்டக்களப்பிலும் செம்மணி விவகாரத்திற்கு நீதி கோரி போராட்டத்தில் ஈடுபட்ட இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ராஜமாணிக்கம் சாணக்கியனும் குறித்த போராட்டத்தில் பங்கெடுத்திருந்தார்.
தமிழரசு கட்சியினர் அஞ்சலி நிகழ்வில் பங்கெடுத்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்து போராட்ட களத்தில் அமர்ந்திருந்த சில நேரங்களிலேயே அவர்களுக்கு எதிரான குரல்களும் சலசலப்புகளும் எழ ஆரம்பித்து விட்டன. இதனைத் தொடர்ந்து அவர்கள் போராட்ட களத்தில் இருந்து செல்ல முற்பட்ட வேளையில் அவர்களுக்கு எதிராக கூச்சல்களும் குரல்களும் எழுப்பப்பட்டன. குறிப்பாக தமிழரசு கட்சியில் இருந்து கடந்த காலங்களில் நீக்கப்பட்ட ஜீவன் எனும் நபர் சார்ந்த ஒரு குழு இந்த எதிர்ப்பு கூச்சலில் பிரதானமாக ஈடுபட்டிருந்தது. தமிழரசு கட்சி தலைவர் உள்ளிட்ட ஒரு குழுவுக்கு எதிராக நடத்தப்பட்ட இந்த கூச்சலின் பின்னணியில் தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனின் பெயர் முணுமுணுக்கப்பட்டாலும் ஸ்ரீதரன் இந்த விடயம் தொடர்பாக CVK சிவஞானத்திடம் மன்னிப்பு கோரியதாகவும் சொல்லப்படுகிறது. இதேவேளை இந்த விவகாரம் தொடர்பாக சம்பந்தப்பட்ட பிரதான அரசியல் பிரதிநிதிகளான CVK Sivagnanam மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் ஆகியோரிடம் கேள்வி எழுப்பிய போது அவ்வளவு பெரிய பாரதூரமான விடயங்கள் எதுவும் நடைபெறவில்லை என்கின்ற தொனிப்பட பதில் அளித்திருந்தார்கள்.
நானும் முன்னுக்கு வந்தேன். நான் வரப்பொழுது கொஞ்சம் பின்னுக்கு நான் நினைக்கிறேன் ரெண்டு வீண்டு இப்போ நான் வீதியில் போனேன், கண்டி வீதியில் நடந்தேன் போகிறதுக்கு, என்ன வாகனத்தை நோக்கி போனேன். அப்போது சில குரல்கள் எனக்கு எதிராக அடித்தது. நான் அதை போய் சட்டம் பண்ணவே இல்லை. நான் என்னோட பாடு நடந்து போனேன். நான் போய் என்னோட வாகனத்துக்கு போனேன். பின்னால் சில பேர் சத்தம் போட்டார்கள், கூறினார்கள். அப்போ அதில் எனக்கு போயக்கே நான் பார்த்தேன், அங்கே நின்றவர் அவரோடு சேர்ந்தவர்கள். இப்பொழுது நான் எல்லா வீடியோக்களையும் பார்த்த பிறகு தான் என்னுடைய கதைக்கிறேன். அவர்கள் திட்டமிட்டு பேசுகிறதையும் நான் பார்த்தேன். அவர்கள் என்னை குறிவைத்து பேசுகிறதையும் பார்த்தேன். அவருக்கு ஒரு எனக்கு எதிராக குரோதம் இருக்கிறதுக்கு நியாயம் இருக்கிறது. அவர் கட்சிக்கு எதிராக கடந்த தேர்தலில் பாராளுமன்ற தேர்தலிலே போட்டியிட்ட காரணத்தினாலே மத்திய செயற்குழுவின் தீர்மானத்துக்கு அமைய அவரை கட்சியிலேருந்து நாங்கள் நீக்கியிருக்கிறோம்.
3 நாட்களாக நடைபெற்ற அணையா விளக்கு போராட்டத்தில் கலந்து கொண்ட தமிழரசு கட்சியினுடைய தலைவர் மற்றும் நீங்கள் அங்கு இடம்பெற்ற ஒரு குழப்பத்தின் காரணமாக இடைநடுவில் வெளியேறிய சம்பவம் பதிவாகி இருந்தது. இது தொடர்பாக என்ன நினைக்கிறீர்கள்? ஏன் வெளியேறினீர்கள்?
இடைநடுவில் வெளியேறவில்லை. என்னிடம் முழுமையான காணொளி இருக்கின்றது. நாங்கள் அந்த இடத்துக்கு சென்று நாங்கள் பூ அஞ்சலி செலுத்தி அதுக்கு பிறகு ஒரு சில நேரங்கள் நிமிடங்கள், நான் நினைக்கிறேன் ஒரு 15-20 நிமிடங்களுக்கு மேல அந்த போராட்டக்காரருடன் நாங்கள் இருந்து அதுக்கு பிறகு ஊடக நண்பர்கள், நான் நினைக்கிறேன் இங்கே இருக்கிற சிலரும் அங்கே இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன், இருக்கிறாங்களோ தெரியாது. ஊடக நண்பர்கள் சொன்னார்கள் அந்த இடத்துல பேட்டி கொடுக்க சொல்லி. அப்ப நான் சொன்னேன் இல்லை இவ்விடத்தை பேட்டி கொடுக்க இயலாது. அப்ப அவர் சொல்றாரு இல்ல ஊடகம் பேட்டி கொடுக்கறதுக்காண்டியே ஒரு இடம் இருக்கு, அங்க வாருங்கள் என்று சொன்னார்கள். அவ்விடத்தை சென்று பேட்டி கொடுத்து எங்களுடைய செருப்பை காணலன்னு சொல்லி செருப்பை தேடி எடுத்து இதெல்லாம் நடந்தது. என்றால் அப்படி திடீரென்று நாங்கள் எழுப்பி அதுல செய்தியில வந்து முழுக்க முழுக்க போல அதே நாங்கள் வெளியிலே வந்தா பிறகு அதுல ஒரு கும்பல், உங்களுக்கும் தெரியும் அந்த கும்பல் யாருண்டு, தெரிந்தானே யார் ரெண்டு கும்பல்? சிலர் ஒரு அரசியல்வாதியுடைய ஒரு கும்பல்.
இதேவேளை குறித்த போராட்ட களத்தில் அமைச்சர் சந்திரசேகர் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களான ரஜீவன் மற்றும் இளங்குமரன் மீதும் எதிர்ப்பு கோஷங்களும் தாக்குதல் எத்தனிப்புகளும் இடம்பெற்றிருந்தன. இது ஒரு புறம் இருக்க, நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் வருகையும் ஒரு கட்டத்தில் சலசலப்புகளை ஏற்படுத்திய போதும் ஒரு கட்டத்தில் அவர் குறித்த போராட்டக்காரர்களுடன் கலந்து கொள்ள அனுமதிக்கப்பட்டிருந்தார். இந்த எதிர்ப்புகளுக்கும் சலசலப்புகளுக்கும் காரணமாக சொல்லப்படும் விடயங்கள் சொந்த கட்சி சலசலப்புகள் மற்றும் போராட்டத்தை திசை திருப்பும் நோக்கங்களே என சொல்லப்படுவதையும் நாம் அலசி ஆராய வேண்டியிருக்கிறது. எது எவ்வாறு இருப்பினும் இந்த போராட்டத்தின் நோக்கமான ஐக்கிய நாடுகள் ஆணையாளரை செம்மணி புதைகுழி மற்றும் போராட்ட களத்திற்கு அழைத்து வருதல் மற்றும் மக்களது கோரிக்கைகளை ஐக்கிய நாடுகள் ஆணையாளர் ஊடாக சர்வதேசத்தின் காதுகளில் உரக்கச் சொல்லுதல் என்பன சரிவர நிறைவேற்றப்பட்டுள்ளது என்றே சொல்ல வேண்டும்.